மனிதர்களுள் மாணிக்கம், மனிதர்களுள் மாணிக்கம், மானிடராய் பிறப்பது அரிது. இப்படியெல்லாம் மனித வாழ்க்கையை பற்றி பேசுவார்கள், எழுதுவார்கள். அவதார புருஷனாகவும் இருப்பார்கள். அந்த வகையில் ஒருவரை பற்றி நேற்று நான் வாசித்து, அதாவது காணொளி கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்தான் வேலைக்கார சித்தர் என்று பெயர் சூட்டியுள்ளார்கள். அப்படித்தான் எல்லோரும் எழுதி வருகிறார்கள். சில காணொளிகளை நான் கேட்டேன். அவருடைய ஜீவசமாதியைத்தான் முதலில் நான் தற்செயலாக பார்த்து தெரிந்து கொண்டேன். வேலைக்கார சித்தர், அவருடைய நல்லடக்கம் ஜீவசமாதி நடந்தது நேற்று. அவர் எங்கே வாழ்ந்தார் என்றால், திருப்போரூர் அருகாமையிலே அவர் ஒரு சித்தராக வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார் என்றால், அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடிய இராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடந்தவர். சுத்த சன்மார்க்க சங்கம், அதில் கோட்பாடுகளை எடுத்து அவர் வாழ்ந்தார். அதில் என்ன சிறப்பு என்றால், போதனையும் செய்தார். எல்லோருக்கும் பசி ஆற்ற பல வீடுகள் போல ஆலயங்களை கட்டி ஒரே இடத்தில் பலருக்கும் அவர் உணவு வழங்கி வந்துள்ளார். சில கோடிகளுக்கு அவர் சொந்தக்காரராகவும் இருக்கிறார். அவர் இறைபக்தி உள்ளவர். கடவுள் கொடுக்கிறான், நான் அதை திருப்பிக் கொடுக்கிறேன் என்ற சொல்லாடலும் அதில் இருந்தது.
அவர் சொல்லக்கூடிய போதனை ஒன்றே ஒன்று, மாமிசம் சாப்பிடாதீர்கள். மாமிசம் சாப்பிட்டால் உங்களுக்கு காம இச்சை உண்டாகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சைவ உணவை சாப்பிடுங்கள். இந்த இரண்டே ரெண்டு தான் முக்கியமான அவர் சொன்ன விஷயங்கள். மாமிசம் சாப்பிடாதீர்கள். இரண்டாவது, சைவ உணவு சாப்பிடுங்கள். அவர் கடைசி இருபது வருடங்கள் வெறும் தண்ணீரையே அல்லது கஞ்சி போன்றவற்றை சில மூலிகைகளை வைத்து அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட கஞ்சியை அவர் ஒருவேளை மட்டுமே உண்டு வாழ்ந்தார். ஒல்லியான தேகம், எலும்பு எலும்புதான் தெரிகிறது. கைகாலெல்லாம் சுருக்கி கொண்டு உட்கார்ந்து அவர் பேசியதை நான் அந்த காணொளிகளை கேட்டேன். இதுபோல பிறரை பின்பற்றி ஒருவர் வாழ்ந்தார் என்றால் அதுதான் சிறப்பு. மகாவீரர், வர்த்தமான மகாவீரர், அவரை பின்பற்றி கோடிக்கணக்கானோர் இருக்கிறார்கள். சொல்லும்படியாக சிலரும் இருக்கலாம். அதுபோல கௌதம புத்தர், அவர் பாதையை ஏற்றுக்கொண்டு கோடிக்கணக்கானோர் பத்து நாடுகளில் இருக்கிறார்கள். திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர், அவரை பின்பற்றி யாராவது இருக்கிறார்கள் என்றால் சிலர் பேச்சாளர்கள் திருக்குறள் முனுசாமி என்று சொல்வார்கள். அதுபோல சிலர் இருக்கிறார்கள். இளங்கோவடிகளை பின்பற்றி யாராவது இருக்கிறார்களா என்றால் இருக்கிறார்கள், நமக்கு தெரியவில்லை. எனவே தனக்கென தனிப்பாதையை, மார்க்கத்தை அமைத்து கொண்டு பயணித்தவர்கள் பலர். மற்றொருவரை பின்பற்றி பணி பயணித்தவர்கள் வெகு சிலரே. அந்த வகையில் இவர் இடம் பிடிக்கிறார், வேலைக்கார சித்தர். இதை நே நேற்று நான் படித்தேன், கேட்டேன். அதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இன்று காலையில் அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
உலகமெங்கிலும் பலவேறு உணவுகளை உண்டு வாழ்கிறார்கள். நான் சைவ சாப்பாட்டை மட்டுமே சாப்பிடுவேன் என்று பலர் இருக்கிறார்கள், விரதம் இருக்கிறார்கள். அது சரியான ஒரு விஷயம் என்றே நான் கருதுகிறேன். மாமிசம் சாப்பிடாமல், பொய் சொல்லாமல், திருடாமல் மற்றவர்களை பின்பற்றுவதுதான் அது. தனக்கென ஒரு கொள்கையை அமைத்துக் கொள்பவர்கள் வெகு சிலரே. நான் குறிப்பிட்டது போல ஒரு பத்து பேர் மட்டுமே. பலர் தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் சொல்பவர்கள் எதற்காக? அவர்களுடைய உடலுக்காக, உடல் நலத்திற்காக, நோயின்றி வாழ வேண்டும் என்பதே. மாமிச உணவு வேண்டாம், சைவ உணவை சாப்பிடுங்கள் என்ற கருத்தை அவர் சொன்னதை நானும் வலியுறுத்தி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை பின்பற்றும் அனைத்து நல் எண்ணங்கள் உள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.